அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிந்த கிரகநிலை மாற்றம், அதாவது குருவினுடைய பெயர்ச்சியினால் 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு எத்தகைய மாற்றங்கள் சாதகமாக அமைய போகுது, எந்தெந்த சூழ்நிலைகளை நீங்கள் தடுமாற போகிறீங்கன்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தப்பயுமே உண்ணாமல் உறங்காமல் முடிக்க வல்லமை கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, தன்மானத்துடன் வாழ்பவங்க நீங்கள் தாங்க. உங்கள் ராசிக்கு திருக்கணிதத்தின்படி பார்த்தீங்கன்னா மே 14 முதல் 11ஆம் இடத்துல அமர்ந்து பலன் தரப்போகிறாரு இந்த குரு பகவானுமே. இதுவரை எல்லாம் இருந்து எதுவும் இல்லாதது போன்று இருந்த ஒருவித அஸ்வத்தை நிலை மாறப்போகுதுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வந்து அமர்வதால் சகல விஷயங்களுமே நன்மை நடக்க போகுது. எடுத்த காரியங்களை வெற்றி உங்களுக்கு தாங்க. உறவினர்கள் வழியே வந்து உறவாடுவாங்க. வெளியிடங்களை பார்த்தீங்கன்னா முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆரோக்கியம் வந்து சிறப்பாக அமைய போகுதுங்க. சகோதர சகோதரிகள் வகையில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர் வகையில் ஆதாயம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அரசு காரியங்களை விரைந்து முடிக்க போறீங்க. குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகுங்க. குரு பகவானுடைய பார்வை பலன்கள் எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூணாம் வீட்டை குரு பார்ப்பதால் இளைய சகோதரர் வகையில் இருந்த கசப்பு உணர்வுகள் நீங்கிடுங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய நிலையாக அமைய போகுது. உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து பார்த்தீங்கன்னா பலருமே வியக்கக்கூடிய காலமாக அமைய போகுதுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையுடன் பிறக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் சிறப்பாக முடிய போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடுங்க. தந்தை வழி சொத்துக்களை கேட்டு வாங்குவீங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் இதுவரை உங்களுக்குள்ள இருந்து வந்த சோர்வு விலகிட போகுதுங்க. மனதில் புது தெம்பு பிறக்குங்க. எதிர்பார்த்த வகையில் பணம் வந்து சேரப்போகுது. முடிந்தவரை சேமிக்க பாருங்க. சொந்த பந்தங்களில் வருகையால் வீடு களை கட்ட போகுதுங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற போறீங்க. குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் நட்சத்திரத்தில் தாங்க 14/5/25 முதல் 13/6/25 வரையுமே குரு பகவான் செல்வதால் எல்லா வகையிலுமே வெற்றி உங்களுக்குங்க. தள்ளி போன விஷயங்கள் ஆக பார்த்தீங்கன்னா புதுமனை புகுதல், திருமணம் நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. ராகுனுடைய நட்சத்திரத்தில் 13/6/25 முதல் 13/8/25 வரைவே குரு பகவான் பயணிப்பதால் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. இந்த காலத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அவருடைய பூர்வ புண்ணிய நட்சத்திரத்திலேயே 13/8/25 முதல் 11/6/26 வரையுமே பயணிப்பதால் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. அவர்களுடைய உயர்கல்வின்னு உத்தியோகம் பொருட்டு வெளிநாடு செல்ல போகிறாங்க. பூர்வீக சொத்து விவகாரங்களில் சாதகமாக முடிய போகுது. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்குதுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடகத்தில் 18/10/25 முதல் 5/12/25 வரையுமே பயணிப்பதால் திடீர் செலவுகள் வரக்கூடுங்க. அதற்கேற்ப பணவரவும் உண்டுங்க. குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா 11/11/25 முதல் 11/3/26 வரையுமே வக்ரத்தில் இருப்பதால் புது முயற்சிகளை ஆர்வம் காட்டுவீங்க. பழைய நண்பர்கள் தேடி வருவாங்க. யாரையும் விமர்சிக்க வேண்டாங்க இந்த காலத்தில். வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய முதலீடுகளை செய்வீங்க. கடையில் விசாலமான இடத்துக்கு மாற்ற போகிறீங்க. புது ஒப்பந்தங்களை கையெழுத்தாக போகுது. வாடிக்கையாளர்களை கவர புது சலுகைகளை அறிவிக்க போகிறீங்க. உணவு, இரும்பு, புரோக்கரேஜ் வகைகளான ஆதாயம் உங்களுக்கு ஏற்படுது. பங்குதாரர்களுடனான மனத்தாங்கல் விலகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உருக்குலையே வைத்த மேலதிகாரிகள் வேறு இடத்துக்கு மாற்றப்படுவாங்க. தள்ளி போன பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இனி தடையில்லாமல் உங்களுக்கு கிடைக்குங்க. தலைமை பொறுப்பு தேடி வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. கணினி துறையினருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு நிறுவனங்கள்ல இருந்து அதிக சம்பளத்துடன் கூடிய அழைப்பு வரப்போகுதுங்க. கலைத்துறையினருக்கு பரிசு பாராட்டு கிடைக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த குரு பெயர்ச்சி புதிய அணுகுமுறையால் வெற்றி பெற வைப்பதாக அமைய போகுதுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரையுமே உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்திருக்காரு. இவர் இப்போது பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியில் 11ஆம் இடத்திற்கு வந்திருக்காரு. அதோடு அவரது சிறப்பு பார்வைகளாக பார்த்தீங்கன்னா 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே 3, 5, 7ஆம் இடங்களில் பாதிக்குதுங்க. இது சிறப்பான அமைப்பாக அமைய போகுதுங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அல்லவை குறைந்தது நல்லவை அதிகரிக்க தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அதே சமயம் எந்த சமயத்திலுமே விட்டு கொடுத்தாலும் நிதானமும் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தேவைங்க. அலுவலகத்தில் உங்கள் திறமை உரியவர்களால் உணரப்பட்டு அதே சமயம் பதவி இடமாற்ற உயர்வுகள் பெற காத்திருப்பீங்க.
திட்டமிட்டு நேரம் தவறாமல் உழைத்தீங்கன்னா அந்த உயர்வுகளை சீக்கிரமாகவே நீங்கள் பெறலாங்க. மேலதிகாரிகளுடன் வீண் தர்க்கம் தவிருங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு மனமகிழ்ச்சி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் வசந்த காலம் வர தொடங்க போகுது. அதை உங்கள் வீண் வாதத்தால் விரட்டி விட வேண்டாங்க. வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை உருவாக போகுது. அதை தக்க வைக்க வீண் வாக்குவாதம் தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தில் அந்நிய தலையீட்டை அனுமதிக்காதீங்க. இந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கலை உடனுக்குடன் குறித்து வைத்துக்கோங்க. செய்யும் தொழிலை எதுவாக இருந்தாலும் அதில் வளர்ச்சி விகிதம் அதிகரிக்க கூடுங்க. ஏற்றுமதி வர்க்கத்தில் இடைத்தரகர்கள் நம்ப வேண்டாங்க. சிம்ம ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா அரசு பணி செய்பவர்களுக்கு துணிவை விட பணிவே நல்லதுங்க. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு முகஸ்துதி நபர்களை உடனே உதறுவது உத்தமங்க. பொது இடங்களில் வாக்குறுதி எதுவும் தரும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்துக்கோங்க. கலைப்படைப்பு துறையினருக்கு பார்த்தீங்கன்னா கணிசமான வாய்ப்புகள் வரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. எதிர்ப்பாளருடன் எல்லை வகுத்து பழகுங்க. மாணவர்களுக்கு மதிப்பெண் உயரக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. உடல் நலத்திற்கு அடிவயிறு, மூட்டு வலின்னு, தலைவலின்னு, ரத்த அழுத்த மாற்ற பிரச்சனைகள் வரலாங்க. வாகனத்தில் செல்லும்போது கவனச்சிதறல் கூடாதுங்க. எப்போதும் அனுமனை கும்பிடுங்க. ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். நவகிரகங்களை சனி பகவானை ஆராதிப்பதும் கோளாறு பதிகம் சொல்வதும்னு கேட்பதும் சிறப்பான பலன்களை தரப்போகுது. 2025ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி காரணமாக சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் குருவினுடைய மாற்றம் நடக்குதுங்க. இதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைன்னு தொழில்னு வியாபாரத்தில் மிக சிறப்பான லாபத்தை பெற போகிறீங்க. எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம்தாங்க இது. சரியான திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுடைய வேலையின் துரிதமாக செயல்படுவீங்க. உங்களின் வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. புதிய வீடு, நிலம் வாங்கும் விஷயத்தில் நற்பலன்கள் உண்டாகுங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குவதால் எல்லா விஷயத்திலுமே கவனமாக செயல்படக்கூடிய இருக்குங்க. புதிய முதலீடு செய்வதில் கவனம் தேவைங்க. சிம்ம ராசிக்காரர்களுடைய பொது பண்பு பார்த்தீங்கன்னா எல்லோரிடமே அன்பாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வீங்க. அதே போல் பலருமே அறியும்படி வெளிப்படுத்தி கொள்ள மாட்டீங்க. ஆற்றல் மிகுந்த நெருப்பு ராசி என்பதால் இவர்களுக்கு ஆளுமை பண்பு அதிகமே இருக்குதுங்க. இவர்கள் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் தன் மதிக்கின்ற தன் பெற்றோரையுமே ஆசிரியர்னு வாழ்க்கைக்கு முன்னோடியாக திகழ்பவர்களிடம் மட்டுமே மிக மிக பணிவாக நடந்து கொள்வாங்க. மற்ற நேரங்களில் இவர்கள் கம்பீரமாக வலம் வருவாங்க. பலர் தங்களை பார்க்க வேண்டும்னு, தங்களை பின்பற்ற வேண்டும்னு, தங்களுக்கு வணக்கம் சொல்லி வாழ்த்து சொல்ல வேண்டும்னு தோரணையில் நடந்து கொள்வீங்க. ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலுமே வசதிகளை எதிர்பார்ப்பீங்க.
ஏழையாக இருப்பவர் கூட வெறும் பாயில் படுக்க மாட்டாங்க. அதற்கு மேலே ஒரு போர்வையாவது பழைய சேலையோ விரித்து தான் படுப்பாங்க. பணக்காரனாக இருந்தீங்கன்னா பல லட்சம் செலவழித்து தன் படுக்கை அறையை அலங்கரித்து இருப்பாங்க. வசதி என்பது இவர்களுடைய அடிப்படை தேவையாக அமையுதுங்க. சிம்ம ராசிக்காரரை பார்த்து திமிர் பிடித்தவர்னு மற்றவர்கள் கருதுவீங்க. பிடிவாத குணமும் அகம்பாவமும் உள்ளவங்கன்னு கருதுவாங்க. ஆனால் குழந்தை உள்ளம் கொண்ட இவங்க தங்களுடைய கொள்கையில கருத்தில் விருப்பத்தில் உறுதியாக இருப்பதால் இவர் காட்டும் உறுதியை மற்றவங்க தான் பிடிவாதன்னு தலைக்கல்லுன்னு பெயர் சூட்டி ஏசுறாங்க. விட்டு கொடுத்து செல்லும் பழக்கம் பார்த்திங்கன்னா இவருக்கு கிடையாதுங்க. தன் சொன்னதை மற்றவர்கள் கேட்க வேண்டணும். தன்னுடைய கருத்தை தவிர உலகில் பார்த்தீங்கன்னா வேறு எவரும் சரியான கருத்தை கொண்டிருக்க இயலாதுன்னு கருதுவாங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களாக சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.